வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை கடந்த சில நாட்களாக தொடர் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி பாதிக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு இன்னும் முழுமையாக விலகவில்லை. டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நான்காம் தேதி வரை மழை முற்றிலுமாக விலகியிருக்கும். அப்பொழுது நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் நவம்பர் மன்னிக்கணும் டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் மழை தொடர வாய்ப்புள்ளது. நவம்பர் ஆறு டிசம்பர் ஆறு ஏழு எட்டு தேதிகளில் அடுத்தடுத்த மழைப்பொழிவு மீண்டும் கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு தயாராக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏற்கனவே வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மேலும் மேலும் மழை அதிகரிக்கும் என்பதால் மீண்டும் மீண்டும் வெள்ளம் பாதிப்புக்கு உள்ளாகும் என்பதால் அதற்கேற்ற வகையில் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் மழை தொடர வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை இன்று கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி இந்த இடங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் இன்றும் மாலை நேரங்களிலும் தொடர்ந்து கிழக்குள்ள மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது அதிகாலை நேரங்களில் அம்பாறை, மட்டக்களப்புக்கு மழை கிடைத்தாலும் இன்றும் மாலை நேரங்களில் பனாமாவுக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கனமழையாக. மேலும் வவுனியா, யாழ்ப்பாணம், திரிகோணமலை இன்று மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு இப்போது லேசான மழைப்பொழிவு கிடைத்திருந்தாலும் இன்று காலை ஒன்பது மணிக்கு பிறகு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. தொடர்ந்து விட்டு விட்டு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று நாள் முழுவதும். மீண்டும் இரவு நேரங்களில் சற்று மழை ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் நாளை நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவே தொடர வாய்ப்புள்ளது. நாளை மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நவம்பர் முப்பதாம் தேதியும் ஆங்கங்கே அங்கங்கே மேற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் முப்பதாம் தேதி டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் இலங்கையில் ஓரிரு இடங்கள் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இரண்டு, மூன்று, நான்கு தேதி வரை இலங்கையில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் மழை இலங்கையில் தொடர வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஐந்தாம் தேதி வட மாகாணங்களுக்கு திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த மாகாணங்களுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஆறாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதால் ஏற்கனவே வெள்ளப்பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்ற பிறகு சிறு இடைவெளி கிடைத்தாலும் மீண்டும் மழை தொடரும் என்பதால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை பெரிதாக இலங்கையில் மழைக்கு வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைத்தாலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்க இருக்கிறது.